அனைவருக்கும் இனிய வணக்கம். ANBIN AANMEEGAM யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்துல ஜனவரி மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரைக்கும் இருக்கக்கூடிய பிரதோஷ நாட்கள் என்ன, சனி பிரதோஷ நாட்கள் என்னங்கிற தகவலை தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்பாக இது போன்ற ஆன்மீக தகவல்களை தொடர்ந்து பதிவிட்டு வருகிறோம். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மனிதர்களிடம் இருக்கக்கூடிய குற்றங்களை பொறுத்து கொண்டு சிவபெருமான் ஆனந்த தாண்டவம் ஆடுகின்ற நேரமே பிரதோஷ காலமாகும். இந்த பிரதோஷ காலத்தில் நந்தியம்பெருமானின் கொம்புகளுக்கு இடையில் சுவாமி நடனம் ஆடும் பொழுது சிவபெருமானை தரிசித்து நாம் செய்த தவற்றை பொறுத்தருள வேண்டினால் நிச்சயமாக பெருமான் அருள் புரிவார் என்பது ஐதீகம். சிவபெருமான் பாவமன்னிப்பு வழங்குகின்ற அற்புதமான நேரமே பிரதோஷ நேரம் எனப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் ஜனவரி மாதம் முதல் தேதி மார்கழி மாதம் பதினேழாம் தேதி வியாழக்கிழமையன்று பிரதோஷ தினம் வருகிறது. இது வளர்ப்பிறை பிரதோஷம். அடுத்ததாக ஜனவரி மாதம் பதினாறாம் தேதி தை மாதம் இரண்டாம் தேதி வெள்ளிக்கிழமையன்று பிரதோஷம். இது தேய்பிறை பிரதோஷம். அடுத்ததா ஜனவரி மாதம் முப்பதாம் தேதி தை மாதம் பதினாறாம் தேதி வெள்ளிக்கிழமையன்று பிரதோஷம். இது வளர்ப்பிறை பிரதோஷம். அடுத்ததா பிப்ரவரி மாதத்துல பார்க்கலாம். பிப்ரவரி மாதம் ஒரே ஒரு பிரதோஷம் வருது, அதுவும் சனி மகா பிரதோஷமாக வருகிறது. பிப்ரவரி மாதம் பதினான்காம் தேதி மாசி மாதம் இரண்டாம் தேதி சனிக்கிழமையன்று சனி மகா பிரதோஷம். இந்த பிரதோஷம் தேய்பிறை பிரதோஷமா வருது. அடுத்ததா மார்ச் மாதம். மார்ச் மாதம் முதல் தேதி மாசி மாதம் பதினேழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையன்று பிரதோஷ தினம். இந்த பிரதோஷ தினம் வளர்ப்பிறை பிரதோஷம். அடுத்ததா மார்ச் மாதம் பதினாறாம் தேதி தமிழ் மாதங்கள்ல பங்குனி மாதம் இரண்டாம் தேதி கிழமையில திங்கட்கிழமையில வருது பிரதோஷம். இந்த பிரதோஷம் தேய்பிறை பிரதோஷம். அடுத்ததா மார்ச் மாதம் முப்பதாம் தேதி தமிழ் மாதமான பங்குனி மாதம் பதினாறாம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு பிரதோஷ தினம் வருது. இந்த பிரதோஷ தினம் வளர்ப்பிறை பிரதோஷம். அடுத்ததா ஏப்ரல் மாதத்துல வரக்கூடியது. ஏப்ரல் மாதம் பதினைந்தாம் தேதி சித்திரை மாதம் இரண்டாம் தேதி புதன்கிழமையன்று பிரதோஷம். புதன்கிழமையன்று வரக்கூடிய இந்த பிரதோஷம் தேய்பிறை பிரதோஷம். அடுத்ததா ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சித்திரை மாதம் பதினாறாம் தேதி புதன்கிழமையன்று வரக்கூடிய பிரதோஷம் வளர்ப்பிறை பிரதோஷம். அடுத்ததா மே மாதத்துல பார்க்கலாம். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் வருடம் மே மாதம் பதினான்காம் தேதி சித்திரை மாதம் முப்பத்து ஒன்றாம் தேதி வியாழக்கிழமையன்று பிரதோஷ நாள். இந்த பிரதோஷம் தேய்பிறை பிரதோஷம். அடுத்ததாக மே மாதம் இருபத்தி எட்டாம் தேதி தமிழ் மாதமான வைகாசி மாதம் பதினான்காம் தேதி பிரதோஷம் வருது. வியாழக்கிழமையன்று வரக்கூடிய இந்த பிரதோஷம் வளர்ப்பிறை பிரதோஷம்.
அடுத்ததா ஜூன் மாதத்துல பார்க்கலாம். ஜூன் மாதத்திலையும் சனி மகா பிரதோஷம் இருக்கு. முதலாவதா ஜூன் மாதம் பனிரெண்டாம் தேதி தமிழ் மாசம் தமிழ் மாதமான வைகாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமையன்று பிரதோஷம் வருகிறது. இந்த பிரதோஷம் தேய்பிறை பிரதோஷம். அடுத்ததாக ஜூன் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஆனி மாதம் பதிமூன்றாம் தேதி சனிக்கிழமையன்று சனி மகா பிரதோஷம் வருகிறது. இந்த பிரதோஷம் வளர்பிறை பிரதோஷமாகும். அடுத்ததா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூலை மாதத்துல பார்க்கலாம். ஜூலை மாதம் பனிரெண்டாம் தேதி தமிழ் மாதங்கள்ல ஆனி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையன்று பிரதோஷம். இன்றைய பிரதோஷம் தேய்பிறை பிரதோஷமாகும். இன்றைய தினம் சிவராத்திரியும் கூட, சுபமுகூர்த்த நாளும் கூட. அடுத்ததாக ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி தமிழ் மாதமான ஆடி மாதம் பத்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையன்று பிரதோஷம். இந்த பிரதோஷம் வளர்பிறை பிரதோஷம். அடுத்ததா ஆகஸ்ட் மாதத்துல பார்க்கலாம். ஆகஸ்ட் மாதம் பத்தாம் தேதி தமிழ் மாதமான ஆடி மாதத்துல ஆடி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி திங்கட்கிழமையன்று பிரதோஷம். திங்கட்கிழமையன்று வரக்கூடிய இந்த பிரதோஷம் தேய்பிறை பிரதோஷம். அடுத்ததாக ஆகஸ்ட் மாதத்துல இருபத்தி ஐந்தாம் தேதி தமிழ் மாதமான ஆவணி மாதம் எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று பிரதோஷம். செவ்வாய்க்கிழமையன்று வரக்கூடிய இந்த பிரதோஷம் வளர்பிறை பிரதோஷ தினமாகும். அடுத்ததா செப்டம்பர் மாதத்துல பார்க்கலாம். செப்டம்பர் மாதம் எட்டாம் தேதி தமிழ் மாதமான ஆவணி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று பிரதோஷம். செவ்வாய்க்கிழமையன்று வரக்கூடிய இந்த பிரதோஷம் தேய்பிறை பிரதோஷம். அடுத்ததாக செப்டம்பர் மாதம் இருபத்து நான்காம் தேதி தமிழ் மாதமான புரட்டாசி மாதம் ஏழாம் தேதி வியாழக்கிழமையன்று பிரதோஷம். வியாழக்கிழமையன்று வரக்கூடிய இந்த பிரதோஷம் வளர்பிறை பிரதோஷமாகும். இந்த தினம் சுபமுகூர்த்த நாளும் கூட. அடுத்ததாக அக்டோபர் மாதத்துல பார்க்கலாம். அக்டோபர் மாதம் எட்டாம் தேதி புரட்டாசி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி வியாழக்கிழமையன்று பிரதோஷம். வியாழனன்று வரக்கூடிய இந்த பிரதோஷம் தேய்பிறை பிரதோஷம். அடுத்ததாக அக்டோபர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி தமிழ் மாதமான ஐப்பசி மாதம் ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமையன்று பிரதோஷம். வெள்ளியன்று வரக்கூடிய இந்த பிரதோஷம் வளர்பிறை பிரதோஷம். அடுத்ததான் நவம்பர் மாதத்துல பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் நவம்பர் மாதம் ஆறாம் தேதி தமிழ் மாதமான ஐப்பசி மாதம் இருபதாம் தேதி வெள்ளிக்கிழமையன்று பிரதோஷ தினம். வெள்ளியன்று வரக்கூடிய இந்த பிரதோஷ தினம் தேய்பிறை பிரதோஷ தினமாகும். அடுத்ததாக நவம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி தமிழ் மாதமான கார்த்திகை மாதம் ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையன்று பிரதோஷம். ஞாயிறன்று வரக்கூடிய இந்த பிரதோஷம் வளர்பிறை வளர்பிறை பிரதோஷ தினமாகும்.
அடுத்ததா டிசம்பர் மாதத்துல பார்க்கலாம். டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி கா தமிழ் மாதமான கார்த்திகை மாதம் இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையன்று பிரதோஷ தினம். ஞாயிற்றுக்கிழமையன்று வரக்கூடிய இந்த பிரதோஷ தினம் தேய்பிறை பிரதோஷ தினமாகும். அடுத்ததாக டிசம்பர் மாதத்திலேயே டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி மார்கழி மாதம் ஆறாம் தேதி திங்கட்கிழமையன்று பிரதோஷ தினம். திங்கட்கிழமையன்று வரக்கூடிய இந்த பிரதோஷ தினம் வளர்பிறை பிரதோஷ தினமாகும். இன்றைய தினத்துல கிருத்திகை நட்சத்திரம் இருக்கு. முருகப்பெருமானுக்குரிய கார்த்திகை விரதம் இருக்கிறதும் இந்த பிரதோஷ தினத்துல சிறப்பாகவும் கருதப்படுது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் வருடத்துல சனி மகா பிரதோஷம் இரண்டு பிரதோஷங்கள் வருது. அதுல முதல்ல வந்து பிப்ரவரி மாதமே வந்துருது. பிப்ரவரி மாதம் பதினான்காம் தேதி மாசி மாதம் இரண்டாம் தேதி சனிக்கிழமையன்று வரக்கூடியது சனி மகா பிரதோஷம். இந்த பிரதோஷம் தேய்பிறை பிரதோஷமாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்துல தேய்பிறையில ஒரு பிரதோஷமும் வளர்பிறையில ஒரு பிரதோஷமும் இருக்கு. அடுத்ததா ஜூன் மாதத்துல வருது. ஜூன் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தமிழ் மாதமான ஆணி மாதம் பதிமூன்றாம் தேதி சனிக்கிழமையன்று வரக்கூடியது வளர்ப்பிறை பிரதோஷமாகும். இந்த இரண்டு சனி மகா பிரதோஷங்கள்லையும் நம்ம கலந்து கொள்வோம். சிவபெருமானை மனதார வழிபடுவோம். நந்தியம்பெருமானுக்கு மனதார நன்றி செலுத்தி அவரையும் வழிபடுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்துல வரக்கூடிய அமாவாசை நாட்கள், பௌர்ணமி நாட்கள், தேய்பிறை அஷ்டமி நாட்கள், சஷ்டி நாட்கள், கிருத்திகை நாட்கள்னு பல்வேறு ஆன்மீக தகவல்களை நம்ம தொடர்ந்து பதிவிட்டு வர்றோம். அதையும் பார்த்து நீங்க பயன்பெறலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. ஞாபகமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.